சுவாமி சரணம். சபரிமலை ஐயப்பன் புண்ணிய கஷேத்திரம். அது ஒரு சுயம்புலிங்க பூமி, யாக பூமி, பலி பூமி, யோக பூமி, தபோ பூமி, தேவ பூமி, சங்கம பூமி என்று ஏழு சிறப்புகளை கொண்ட புண்ணிய கஷேத்திரம். சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு விரதம் இருக்கிற பக்தர்களுக்காக இந்த வீடியோ. முழுசாக நீங்கள் இந்த வீடியோவை கவனிச்சிங்கனாக்கா உங்களுக்கு இதனுடைய தாத்பரியமும் விரத நியமங்களும் உங்களுக்கு புரியும். ஒரு மண்டல காலம் விரதம் இருக்கிறதால நல்ல பழக்கங்கள் நமக்குள்ளார ஏற்படும். பலருடைய வாழ்க்கையே மாறிடும். வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறதே மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க குருசாமிமார்கள். இதனால தான் வருஷா வருஷம் ஐயப்ப சுவாமியை தரிசிக்க வருபவர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கு. அடுத்தது கன்னி பூஜை. கன்னி பூஜையை நடத்தணும், விருந்துகளை அமர்க்கலப்படுத்தணும் அப்படிங்கிற எந்த நியமமும் ஐயப்ப புராணத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லப்படலை, கட்டாயமும் கிடையாது. உளமார்ந்த பக்தியைத்தான் ஐயப்பன் விரும்புகிறார். சபரிமலைக்கு முத முதல்ல மாலை மாலை அணிகிறவங்க, புதுசாக இந்த வருஷம் நான் மாலை போட்டிருக்கேன் சாமி அப்படின்னு சொல்கிறவங்க நாற்பத்தி எட்டு மைல் கொண்ட பெரிய பாதையில் போகணும். அந்த பாதையில் சென்று தான் ஐயப்பனை தரிசி தரிசிக்கணுங்கிறது மரபு, ஐதீகம், பண்பு. கடன் வாங்கியாவது சபரிமலைக்கு போயே தீர்றேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. தயவு செய்து கடன் வாங்கியே தான் சபரிமலைக்கு போகணும்னு அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. அப்படி அப்படி நினச்சிக்கிட்டு கடன் சுமையை ஏற்றிக்கிறத குருசாமிமார்கள் வேணவே வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் வருடா வருடம் யாரேனும் ஒருத்தரை சபரிமலைக்கு நாம் செலவு பண்ணி கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறத செய்ய நினைக்கிறவங்க, செய்ய முடியும்னு நினைக்கிறவங்க அப்படி ஒரு செலவை செஞ்சு ஒரு சாமியை நம்ம கூட்டிகிட்டு போகலாம், அது மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாரு குருசாமி மகேந்திர சாமி. சபரிமலையை அடைஞ்ச உடனே சரணம் கூறணும், சரண கோஷங்கள் எழுப்பணும். உங்கள் கழுத்தில் இருக்கிற மாலை நெஞ்சில் படும்போதெல்லாம் ஐயப்பன் உங்கள் மனசை அப்படியே தட்டிக்கிட்டே இருக்கிறார். நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு குருசாமி சொன்னது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஐயப்ப அவதாரத்தில் படைகளோடு ஆடியபடி காட்டுக்குள் வர்றார். அதை நினைவுபடுத்துறதுக்கு தான் சாமி திந்தகத்தோம் ஐயப்ப திந்தகத்தோம் அப்படிங்கிற ஒரு பேட்டை துள்ளல் வைபவம் வந்து சபரிமலை க்ஷேத்திரத்தில் நடக்குது. மகிஷிய வதம் செஞ்ச மணிகண்டன் அவனுடைய உடல் வளர்ந்து பூமிக்கு மேலே வரக்கூடாதுங்கிறதுக்காக கனமான கல்லை வச்சதா புராணம் சொல்லுது. இதை நினைவுபடுத்துகிற வகையில தான் அழுதை அப்படிங்கிற ஒரு இடத்துல கற்களை கல்லிடும் குன்று அப்படிங்கிற பகுதியில் நம்ம கற்க கற்களை போடுகிற விஷயத்த நம்ம ஒரு சடங்காக செஞ்சுட்டு வரோம்னு சொல்கிறாங்க.
அதே போல் தமிழ்நா தமிழகத்தை சேர்ந்த மெரிலாண்ட் சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் சுவாமி ஐயப்பன் அப்படின்னு ஒரு படம் தயாரித்தார் அந்த காலத்தில். அந்த படத்தின் மூலமாக கிடைச்ச லாபம்லாம் என்ன பண்ணார்னா, பம்பையிலிருந்து நீலிமலை ஏற ஆரம்பிக்கிற அந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த இடதுபுறம், அங்கே இருக்கிற அந்த ஏத்தமான பகுதியிலிருந்து சபரி சபரிமலை வரைக்கும் ஒரு பாதையை அமைச்சு கொடுத்தார். அந்த படத்தினுடைய லாபம் முழுக்கையும் முழுக்கவும் அதுக்காகத்தான் பயன்படுத்தார். அதனால தான் அந்த அந்த பாதையில் நீலிமலை அந்த பாதையில் சுப்பிரமணியர் பாதை அப்படின்னே சொல்கிறாங்க. எவ்வளோ அருமையான பக்தர் பாருங்க. நம் நம்மக்கிட்ட இருக்கிற ஆணவம், கர்வம் இருக்குல்ல, அதை விட ஒரு நோய் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆணவம், கண்மம், மாயைன்னு மூணு அகந்தைகளையும் விரட்டி அடிக்கிறதுக்காகத்தான் சபரிமலை பதினெட்டாம் படியில் மூன்று கண்களை உடைய அந்த தேங்காயை நாம் உடச்சி வழிபடுறோம் அப்படிங்கிறதையும் நாம் சொல்லணும். பதினெட்டாம் படியில் ஏறும்போது பக்தர்கள் தங்கள் கோரிக்கையை ஐயப்ப சுவாமி கிட்ட வைக்கணுங்கிறது ஐதீகம். படியில் ஏறும்போது நெரிசல் ஏற்படும். அப்படி ஒரு பட்சத்தில் உங்கள் கவனம் எந்த சமயத்திலையும் சதறிடக்கூடாது. பதினெட்டாம் படியில் இருமுடியோடு ஏறும்போது என்ன நெரிசல் வந்தாலும் சரி, உங்களுடைய வேண்டுதலை மட்டும் விட்டுடாதீங்கன்னு குருசாமி மகேந்திர சுவாமி சொல்கிறார். சபரிமலை ஐயப்பன் கோவில தத்வம்சி அப்படிங்கிற தத்துவம் எழுதப்பட்டிருக்கும். நீ எதை நாடி வந்தியோ அது நீயாகவே இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். அடடா, சபரிமலையில் பதினெட்டு படிகளும் பல நூறு ஆண்டுகளாக கற்களாகவே இருக்கு. கோடிக்கணக்கான பக்தர்கள் அதில் தேங்காய் உடைச்சதால படிகள் சிதிலமடையும் ஆபத்து ஏற்பட்டது. அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி அந்த பதினெட்டு படிகளும் பஞ்சலோகத்தால் அதுக்கப்புறம் மேலே வைக்கப்பட்டது. ஐயப்பனுடைய படையில சேனாதிபதியாக ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் கடுத்த சுவாமி, அதுதான் கருப்பசாமி. பதினெட்டு படிக்கு அருகில அவங்க அவருக்கான பிரதிஷ்டை சிலையும் இருக்கு. அவருக்கு முந்திரி, திராட்சை, சுருட்டு முதலான படையல்கள்லாம் வழிபட்டு தோஷங்கள் விலகிறதுக்கு அங்கே வேண்டிக்கிறது வழக்கம். தோஷங்கள் எல்லாத்தையும் விலக்கி தருவார் அந்த கடுத்த சாமிங்கிற கருப்பசாமி. சபரிமலையில் இருக்கிற பஸ்ம குளத்தில் குளிச்சா புண்ணியம் கிடைக்குங்கிறது நிறைய ஐயப்ப பக்தர்களுக்கு தெரியவே இல்லை. சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை வேளையில் அர்ச்சனை செய்வாங்க. அர்ச்சனை சீட்டு பின்பக்கத்தில் உங்கள் ராசி நட்சத்திரத்தை ஆங்கிலத்தில் எழுதி கொடுத்தா அர்ச்சனையும் செய்கிறது இன்னைக்கு வரைக்கும் வழக்கமாக இருக்குது. சபரிமலை சென்று வந்தவர்கள் ஐயப்பனுடைய அருள் பிரசாதத்தை பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் உறவினர்களுக்கும் அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கும் கொடுத்தாதான் அந்த யாத்திரை பூரணத்துவம் பெறுகிறது அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் சபரிமலைக்கு போயிட்டு வர நிறைய பக்தர்கள் அங்கங்கே அலுவலகத்தில் அக்கம் பக்கத்து வீடுகளில் எல்லாருக்குமே அந்த பிரசாதத்தை கொடுப்பாங்க. ஏன்னா மலையில் இருக்கிற அந்த ஐயப்பனை தரிசிக்கிறது எல்லாராலையும் முடியாத காரியம் இல்லையா? சபரிமலை சாஸ்தா கோவிலில் ஒவ்வொரு மாதமும் அஞ்சு நாள் நட திறந்திருக்கும். அந்த நாட்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த சமயத்திலே ஐயப்பனை தரிசிக்கிறவங்க பல்லாயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. திருப்பதியில் லட்டு எப்படி பிரசாதம் மிக உன்னதமானதோ, பழனி பஞ்சாமிர்தம் எப்படி உன்னதமான பிரசாதமாக இருக்குதோ, அதுபோல் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் அரவணை பாயசங்கிறது புகழ்பெற்ற பிரசாதமாக இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அரிசி, நெய், சர்க்கரை, ஏலக்காயின்னு கலந்து செய்கிறது தான் இந்த அரவணை பாயசம்.
வணக்கம் நண்பர்களே.